சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான பராசக்தி படத்தை பார்த்த பிறகு நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ் வாழ்க என சிவகார்த்திகேயன் கத்துவதை பார்க்கும்போதும் நானே கத்தியது போல இருந்தது. பராசக்தி படத்தில் வரும் செழியன் நான் தான். ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் மொழி முக்கியம். விரும்பினால் எந்த மொழியையும் கற்போம். தேவை என்றால் நிச்சயம் வேறு மொழிகளை கற்போம். ஒரு மொழியை கற்றுக்கொள்ள அதிகபட்சமாக 6 முதல் 7 மாதங்கள் ஆகும். தேவை ஏற்படும் போது அதை கற்கத்தானே போகிறோம். அதை விட்டுவிட்டு ஒரு மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என சொல்வதை நிச்சயம் ஏற்க முடியாது. அது சரியாகவும் இருக்காது. அனைத்து மொழிகளையும் மதிக்க வேண்டும். வலுக்கட்டாயமாக இந்தி திணிப்பை செய்யக்கூடாது என்பதற்கு கேரளா, வங்காளம் என அனைத்து மாநிலங்களிலும் இருந்து எதிர்ப்பு இருந்ததாகவே இந்த படம் சொல்கிறது. இறுதியாக ஒரு படம் முடியும் தருவாயில் தமிழ் வாழ்க்கை என வருகிறதென்றால் அதை பாராட்டியாக வேண்டும். மொழி போராட்ட உணர்வை எடுத்துக்கொண்டு திரைக்கதையை கற்பனையாக உருவாக்கியுள்ளனர். பராசக்தி படத்தை பெண் இயக்குனர் நன்றாக இயக்கியுள்ளார். அவர் இயக்கிய 3 படங்களையும் பார்த்துள்ளேன். இது ஒரு பெரிய முயற்சி. படத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா என அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். ஜி.வி. பிரகாஷின் பின்னணி இசை பாடல் மிக சிறப்பாக இருந்துள்ளது. மொத்தத்தில் பராசக்தி ஒரு நல்ல படமாக வெளிவந்துள்ளது. ஒளிப்பதிவும் நன்றாக உள்ளது. ஆனால் அவர்கள் மொழி போரை அப்படியே காட்டவில்லை. இது நமது மொழிப்போர் வரலாறும் இல்லை. அதே நேரம் அப்படம் மொழி உணர்வை சிதைக்கவும் இல்லை. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.